தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
கம்போங் பண்டான் மதராசாவில் ஹஜ் பெருநாள் கொண்டாட்டம் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. உலகில் வாழும் முஸ்லிம் பெருமக்கள் இன்று புனித ஹஜ் பெருநாளை மிகவும் விமர்சையாக கொண்டாடினர். அந்த வகையில் கோலாலம்பூர் கம்போங் பண்டான் மதராசாவில் ஹஜ் பெருநாள் கொண்டாட்டத்தில் ஆயிரக்கணக்கான முஸ்லிம் பெருமக்கள் கலந்து சிறப்பித்தனர். காலையில் ஹஜ் பெருநாள் தொழுகைக்கு பிறகு ஆடுகள் குர்பானி கொடுக்கப்பட்டது. பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு குர்பானி கொடுக்கப்பட்ட ஆடுகள் பகிர்ந்து அளிக்கப்பட்டன. இன்றைய நிகழ்ச்சியில் தித்திவங்சா நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ ஜொஹாரி கனி அவர்களும் டத்தோ சாகுல் ஹமீதும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பு சேர்த்தனர். காம்போங் பண்டான் மதராசாவின் இமாம் முகமது சலீஃப் மற்றும் உஸ்தாத் ஹாஃபில் எஸ் முகமது சலீம் மற்றும் மதராசாவில் தலைவர் ஹாஜி முகமது இக்பால் தலைமையிலான நிர்வாகத்தினர் முன்னிலையில் இவ்வாண்டு ஹஜ் பெருநாள் கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இன்றைய அஜித் பெருநாளை முன்னிட்டு பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகைக்கு பின்னர் நேர்காணல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே. இறைவனுடைய அருளால் தியாக பெருநாள் என்று சொல்லப்படுகின்ற ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்களை உலகத்தில் உண்டான அத்துணை பேர்களுக்கும் இந்த பெருநாளின் வாயிலாக சமர்ப்பணம் செய்கிறோம். இன்றைய நாளில் ஹஜ் பெருநாள் என்று சொன்னாலே தியாகம் என்பதுதான். தமிழிலே அழகாக சொல்வார்கள், தனக்கு மிஞ்சியதை கொடுப்பது தர்மம், தனக்குள்ளதை கொடுப்பது தயாளம், தன்னையே கொடுப்பதுதான் தியாகம் என்று சொல்வார்கள். அதைத்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த நாளிலே இந்த மாதத்திலே நிகழ்த்தி காட்டினார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான உயர்ந்த ஒரு அற்புதமான இந்த மாதத்தில் இன்றைய காலை பொழுதிலே தொழுகை என்ற கடமையை நிறைவேற்றி முடித்திருக்கிறோம். அதற்கடுத்து குர்பானி என்று சொல்லப்படக்கூடிய ஆட்டை அறுத்து, மாட்டை அறுத்து, ஒட்டகங்களை அறுத்து பலியிடக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வெல்லாம் உயிர் தியாகம் செய்கிற இறைவனுக்காக செய்கிற மிகப்பெரிய உன்னதமான ஒரு சிறப்பான செயல் நடைபெற இருக்கிறது. இந்த மதரசா எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக மிக சிறப்பான முறையில இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய காலை பொழுதில் தொழுகையிலே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வரை சிறப்பான முறையிலே இறைவனுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக இங்கே குழுமியிருந்தார்கள். மிக சிறப்பான முறையிலே இறைவனுடைய அருளால் எல்லா காரியங்களும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மென்மேலும் இது போன்ற அமல்கள் செயல்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கு வல்ல அல்லாஹ்விடம் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். நான் மதரசா கம்பம் பாண்டானுடைய இமாம் உஸ்தாத் ஹாஃபிஸ் முகமது சலீம் ஃபாசில் மன்பாய். உலக மக்கள் அத்துணை பேர்களுக்கும் ஈது பெருநாள், ஹஜ் பெருநாளுடைய வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
Saya ucapkan selamat Hari Raya Aidiladha kepada semua ahli-ahli karya Madrasah Kampung Pandan. I'm very impressed to see how they organize Majlis Korban melibatkan two hundred twenty cattle, yeah, goats, two hundred twenty. Very systematic, clean, and I think this is something that we should learn. And I was told uh, almost all the cattle come from our own ladang in Negeri Sembilan. So I will find one day to visit them.
அன்பான நேயர்களே, அறிவமுதும் சிறந்த நன்மக்களே, உங்கள் அனைவருக்கும் ஈதுல் அல்ஹா பெருநாள் வாழ்த்துக்கள். என் பேர் உஸ்தாத் முகமது சாலே. உங்களோடு ஒரு நிமிடம் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பெருநாளில் உங்களிடத்திலே ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய வாழ்நாள் முழுவதும் கல்வி தேடலாக இருக்க வேண்டும். கல்வி இருந்தால்தான் உலகத்தில் மனிதராக வாழ முடியும். இல்லை என்றால் நடமாட முடியும். மற்றவைகளில் ஒன்றாக இருக்க வேண்டும். அதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றால் கல்வி ஞானம் வேண்டும். கல்வி ஞானம் எங்கே கிடைக்கும்? கல்வி போதிக்கின்ற இடத்துக்கு நாம் செல்ல வேண்டும். அதிலும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் பெற்றோர்கள் வழிகாட்டல் அதில் முக்கியம். அதோடு விட்டுவிடாமல் பள்ளிக்கூடங்கள், பல்கலைக்கழகங்கள் வரை காண வேண்டும். அதோடு இருந்து விடாது இஸ்லாமிய பாடங்களையும் படிக்க வேண்டும். இஸ்லாமிய பாடம் என்றால் என்ன? குர்ஆன் போதிக்கின்ற பாடங்கள், அருமை நபிகளாருடைய அமுத மொழிகளுடைய வழிகள், வரிகள், இவைகள்லாம் கண்டால்தான் நமது வாழ்க்கை சிறக்கும். இல்லை என்றால் பெற்றோர்கள் யார், மற்றவர்கள் யார் என்று புரியாத புதிராக போய்விடும். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் கல்வி ஞானத்தை தேடுவதில் மிக்க கவனம் வேண்டும். இதிலும் அந்த வட்டாரத்தில் வாழக்கூடிய மக்களோடு சேர்ந்து வாழ வேண்டும். சமய நல்லிணக்கம் வேண்டும். அண்டை வீட்டார்கள், எதிர் வீட்டார்கள், தன்னோடு சேர்ந்து வாழக்கூடிய நண்பர்கள், இவர்களிடத்தில் ஒற்றுமையையும் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அன்போடு பழக வேண்டும், அன்போடு பேச வேண்டும். எடுத்தவுடன் அனல் பறக்கும் கோபத்தை தவிர்க்க வேண்டும். மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்ளுதலை தவிர்க்க வேண்டும். தனக்குத்தானே பெருமை கொள்வதையும் தவிர்க்க வேண்டும். பணிவும் பண்பும் இருந்தால் மனிதன் உயர்ந்தவராக கணிக்கப்படுகிறார் என்பதை இஸ்லாம் போதிக்கிறது. இதற்கு மூலப்பொருள் கல்வி. கல்வி இருந்தால்தான் எல்லாவற்றையும் நிர்வகிக்க முடியும். இல்லை என்றால் வேறு விதமான வாழ்க்கை ஆகிவிடும். இந்த நன்னாளில் நாம் ஒரு முடிவெடுப்போம், கல்வி கற்போம். இந்த வீட்டு, நாம் வாழக்கூடிய வீட்டையும் நாம் வாழக்கூடிய நாட்டையும் பெருமித மக்களாக உயர்ந்த நிலையில் நிறுத்தி பார்ப்பதற்கு முயற்சிக்க வேண்டும் என்ற நன்னோக்கத்தில் இந்த நிகழ்ச்சியில் நாம் உங்களிடத்திலே சொன்ன கருத்துக்களை மனதில் வைப்போமாக, அதே நேரத்தில் பின்பற்றுவோமாக. இறைவன் உதவி செய்வானாக. மக்களுக்கு மத்தியிலே நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
நான் இந்த மதரசாவில் முருசியாக இருக்கிறேன் இரண்டு ஆண்டுகளாக. என் பேர் முகமது இக்பால். ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கம்மமண்டான் மதரசாவில் ஏறக்குறைய இரநூத்தி இருபது ஆடு குர்பான் இந்த வருஷம் கொடுக்குறோம். வருஷ வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கு பா இதாக பார்த்தோம்னாக்கா போன வருஷம் இரநூத்தி பதினாலு, இந்த வருஷம் இரநூத்தி இருபது, வருஷம் வருஷம் ஆடு கூடிக்கிட்டு தான் இருக்குது. இந்த நிகழ்ச்சி ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகளாக இங்கே இந்த மதரசாவில் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே இந்த சுற்று வட்டாரத்தில் வாழும் இந்திய முஸ்லீம் அனைவரும் இங்கே இங்கே ஆடு மட்டும்தான் குர்பான் கொடுக்குறோம், மாடு நாங்கள் செய்யலை. இங்கே உள்ள சுற்று வட்டார மக்கள் வந்து ஏறக்குறைய காலையில் பெருநாள் தொழுகைக்கு வந்துடுவாங்க. அதில் ஒரு ஆயிரம் பேர், ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு பேர் இருப்பாங்க. இந்த குர்பான் வந்து இப்போ காலையில் ஒம்போதரை மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளார எங்கள் வேலையை முடிச்சிடுவோம். ஒரே நாளில் அவ்வளோ ஆடு அறுத்து வேலையை முடிச்சிடுவோம். இங்கே வாலண்டியர்ஸ் ஏறக்குறைய ஒரு நூறு பேர் வந்து உதவி செய்வாங்க இந்த இதில். அதனால் எங்களை இந்த இந்த நிகழ்ச்சியை சிறப்பாகவும் விரைவாகவும் செஞ்சு முடிக்கிறதுக்கு அது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு. ரெண்டாவது, இங்கே இட வசதியும் தாராளமாக இருக்கிறதுனால மக்களுக்கு இங்கே வந்து இந்த இந்த குர்பான் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்குது. வைபி வந்து வருஷம் வருஷம் நம்மளுடைய தேவைகள், நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தால் அவர்கிட்ட தான் முறையிடுறது, அவர்கிட்ட தான் முதல்ல போவோம், எங்களை நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்றாரு, அவர் செஞ்சு கொடுத்து. குர்பான் இது நம்ம இங்கே நம்ம மார்க்கத்தில் சொல்லுது, வசதி படைச்சவங்க ஒரு ஆடு கொடுக்கணும். இந்த ஏ ஏற்கனவே நோம்பு பெருநாளில் ஜக்காத்துன்னு ஒரு அமல் இருக்குது, ஜக்காத்து கொடுக்கணும். அதே நேரத்தில் இந்த ஹஜ்ஜு பெருநாள் டயத்தில் குர்பான் கொடுக்கணும். யார் யார் ஹஜ்ஜுக்கு போ போ போகிறவங்க அங்கே அவங்க அங்கே குர்பான் கொடுத்துருவாங்க. ஓ அங்கே போகிறதுக்கு உள்ள கோட்டா தாப்பம் ஹஜ்ஜு மூலியமாக அந்த கோட்டாலாம் இருக்கிறனால எல்லாருமே போயிட முடியாது, அவங்களுக்கு அந்த கோட்டாப்படி போவாங்க. போகாதவங்க இங்கே இருக்கிறவங்க வசதியாக உள்ளவங்க அவங்க மேலே கடமை ஒரு குர்பான் கொடுக்கணும் அப்படின்ட்டு. அதனால இங்கே உள்ளவங்க அந்த அந்த அமலை அவங்க செய்கிறாங்க. செய்கிறதுக்கு ஒரு நாங்கள் இந்த மதரசா ஒரு ஒரு சான்ஸ் கொடுக்குறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முகமது கசாலி. நான் வந்து மர்சா கம்பவண்ணாலேருந்து பேசுகிறேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இங்கே உதவி செய்கிற மக்கள் வந்து உதவி செய்கிற வாலண்டியர்ஸ் வந்து எல்லாம் முக்கால்வாசி வந்து எல்லாம் யங்ஸ்டர்ஸ் தான். இன்ஷால்லா வர வர காலங்களில் வந்து இவங்க தான் வந்து நம்ம ஃபியூச்சரில் வந்து ரொம்ப டேக் ஓவர் பண்ண போகிறாங்க மர்சாவை. அதோட வந்து இங்கே இப்போ இப்போ வாலண்டியர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது பேர் வாலண்டியர்ஸ் வந்து இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. இந்த மாசா நான் ட்ரெஜரை, இந்த மாசம் ட்ரெஜராக இந்த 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 நேரத்தில் ஹரிராயா ஐடில் அதாஹாவோட வாழ்த்துக்களை எல்லாத்துக்கும் சொல்ல விரும்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் அப்துல் கரீம் ரசாக் ராவுத்தர். இந்த கம்மமான அரசுக்கு இருந்து அனைவருக்கும் இது பெருநாள் வாழ்த்துக்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து சிறப்பான முறையில் பெருநாள் தொழுகை முடிஞ்சுச்சு. குர்பான் கொடுக்க எல்லா மக்களும் தயாராகிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த குர்பான் கொடுக்கிற அனைவருக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஷரீசாத் பேசுறேன், மதரசா கவுமண்டன்லேருந்து. ஈது பெருநாள் வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எனது பேர் முகமது ஆரிஃப். நான் கம்பம் பண்ண இருக்கேன். இன்றைய ஹஜ்ஜு பெருநாள் தினத்தில் உலக மக்கள் அனைவருக்கும் ஹஜ்ஜு பெருநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். முக்கியமாக இன்னைக்கு தியாக திருநாள். இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை நினைவுபடுத்தி நம்ம இந்த நாளை கொண்டாடணும். எல்லாருடையும் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். முக்கியமாக கம்பம் பண்ண வாழும் என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மதரசா கம்பம் பண்ணாலிருந்து நான் முகமது அஷ்ரப் பேசுகிறேன். முஸ்லீம் மக்கள் எல்லாத்துக்கும், மலேசியாலேயும் உலகத்தில் இருக்க எல்லா முஸ்லீம் மக்களுக்கும் என்னோட ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருங்க. எல்லா ஏழை எளியவங்களுக்கும் உதவி செய்யுங்க. நல்லபடியாக கொண்டாடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். மதர்சா கம்பு பண்டான்லேருந்து தாஹிரா பேசுறேன். அனைத்து முஸ்லிம்களுக்கும் ஈத் பெருநாள் வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என் பேர் ஷாகுல் ஹமீது, கம்மமண்டா மாச செயலாளர். இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையாக இந்த குர்பான் ஓடிக்கிட்டு இருக்கு. குர்பான் வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க எல்லாம். இந்த வருஷம் இரநூறு ஆடு அறுக்கிறோம். நான் எல்லா முஸ்லீம் மக்களுக்கும் பெருநாள் வாழ்த்து சொல்கிறேன். ஹரி ராயா ஐடில் அட்ஹா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என் பேர் முகமது தஹீர். ஸ்லாமத் ஹரி ஹதஹா. இங்கே வந்து வருஷம் வருஷம் வந்து ராயா ஹஜ்ஜிக்கு வந்து குர்பான் பண்ணுறாங்க ஆடு.
So, selamat Hari Raya Aidil Adha.
Selamat Raya Aidil Adha.
Selamat Hari Raya Aidil Adha.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.